ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒளி இருள் என்ற இரண்டையும் நாம் அறிந்திருக்கிறோம். இருள் என்று சொல்கிற போதும் ஒளி என்று சொல்லும் போதும் வெறுமனே நாம் இருளாக இருக்கிறது என்பதற்காக அல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருள் எங்கே இருக்கிறது, ஒளி எங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய அவன் செய்கிற செயல்கள், அவன் பேசுகிற வார்த்தைகள், அவன் வாழுகிற வாழ்க்கை முறை, இந்த மூன்றும் எப்படி அமைகிறதோ அதை பொறுத்துதான் நான் ஒளியில் நடக்கிறேன் அல்லது இருளில் இருக்கிறேன் என்பதை வைத்து நாம் நம்மால் கணக்கிட முடியும். இதைத்தான் இன்றைய இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு நமக்கு தருகிறார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என்று பழைய ஏற்பாட்டு வார்த்தைகளை மையமாக கொண்டு ஆண்டவர் இயேசு இனி நாளிலே பேசுகிறார். நற்செய்தியினுடைய தொடக்கம் யோவான் கைது செய்யப்படுகிறார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய இறை பணியை கலிலேய பகுதியிலே அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசுடைய வருகைக்கு முன்பாக அந்த மக்களை வழிநடத்துவதற்கென்று ஒரு தலைவர்கள் இல்லை. எனவே அவர்கள் எப்படி வாழ்வது, எப்படி நடப்பது, எப்படி பேசுவது, யாருக்காக நாம் வாழ்வது என்ற ஒரு வழிநடத்துதல் இல்லாமல் தான் தோன்றித்தனமான ஒரு வாழ்க்கை, எப்படியும் வாழலாம் என்ற ஒரு இயல்பான ஒரு நிலை, இவை அனைத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பதால் நாம் எங்கே இருக்கிறோம் என்பது தெரியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது ஆண்டவர் இயேசுடைய வருகை அந்த பகுதியிலே இருந்ததோ அப்போதுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், நாம் செல்லுகிற பாதை தவறான பாதை, பின்பற்றுகிற மனிதர்கள் தவறான மனிதர்கள், பேசுகிற வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் என்பதை அறிந்து கொண்ட பிறகுதான் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆண்டவர் இயேசு எதற்காக வந்தார் என்பதை அவர்கள் அறிந்து ஆண்டவர் இயேசு மீது அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள். இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நானே உலகின் ஒளி என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையிலே, நீங்கள் அனைவரும் உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த ஒளி என்பது நல்லவற்றை நாடும், நல்ல செயல்களை செய்யும், நல்ல வார்த்தைகளை பேசும். எப்போது எங்கே இருள் என்று இருக்கிறதோ அந்த இருள் சூழ்ந்த பகுதியில்தான் தவறுகள் அதிகமாகவே நடந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இந்த இருள் சூழ்ந்த பகுதியில் நம்மை யாரும் பார்ப்பதில்லை, நம்மை யாரும் பின்பற்றுவதில்லை. நாம் என்ன செய்தாலும் அது மறைவாகவே இருந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுடைய வருகைக்கு முன்பாக இருந்த மக்கள் இருளில் வாழ்ந்தார்கள். ஆண்டவர் இயேசுடைய வருகைக்கு பின்பாக அவர்கள் ஒளியை நோக்கி அவர்கள் நடக்க ஆரம்பித்தார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது? இருள் சூழ்ந்த பகுதியிலே பயணம் செய்கிறோமா அல்லது ஒளியான இடத்திலே நாம் பயணம் செய்கிறோமா? வெறுமனே இருள் என்பது இருள் அல்ல. என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய செயல்பாடுகள், நான் பின்பற்றுகிற மனிதர்கள், என்னுடைய செயல்பாடு அனைத்தும் தான் நான் எப்படி வாழ்கிறேன், எப்படி நடக்கிறேன், எப்படி பேசுகிறேன் என்பதை வைத்து நம்முடைய வாழ்க்கையில் இருளாக இருக்கிறதா ஒளியாக இருக்கிறதா என்று நாம் சொல்கிறோம். அத்தகைய ஒளியை சார்ந்த மக்களாக ஆண்டவர் இயேசு காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அந்த பேரொளி ஆண்டவர் இயேசு, அந்த ஒளியை நோக்கி நாம் பயணம் செய்வோம். அந்த ஒளி நம்மை ஒருபோதுமே தவறு செய்யவோ, தவறான வார்த்தைகளை பேசவோ, தவறான வாழ்க்கைக்கோ நம்மை ஒருபோதுமே அது அனுமதிக்காது. அத்தகைய ஒளியை சார்ந்த மக்களாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் இயேசு நம்மையும் நம் அனைவரையும் ஒளியான இடத்திலே நம்மை என்றும் எந்நாளும் வழிநடத்துவார். ஆமென்.